சீமான் மீது புகார் அளிக்க சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் சென்றிருக்கிறார்கள் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர். பேட்டியின் போது மாதர் சங்கத்தினரை சீமான் அவமதிப்பு செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய மாநில குழுவின் சார்பாக கமிஷனரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவோட நோக்கம்ங்கிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பொதுவெளியில் பல மேடைகளில் பெண்கள் குறித்து ஆபாசமான வார்த்தைகள் அல்லது வந்து கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய விஷயங்கள், அதே போல் தொடர்ச்சியாக ஒரு ஒரு மேடையில் பல மேடைகளில் பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்கான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வராரு. இன்ன நேற்றைக்கு முந்தின தினம் இங்கே சென்னையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ஒன்று அவர் நடத்தியிருக்காரு. எல்லா பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் அந்த செய்தி வந்திருக்கு. அதில் பல விஷயங்கள் அரசியல் விஷயங்களை பேசிட்டு திருப்பூரில் இருக்கக்கூடிய ரிதன்யா என்ற பெண் வந்து வரதட்சணை கொடுமையால் சமீபத்தில் இறந்துருக்கிறாங்க. அந்த பெண்ணின் விஷயத்தை சொல்லி மிக மோசமாக அந்த பொண்ணு இறந்துருக்கு, அதுக்கு வந்து மாதர் சங்கங்கள் எங்கே போச்சு, பெண்கள் அமைப்புகள் முற்போக்காளர்கள்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு, மாதர் சங்கம் பல விஷயங்களுக்கு போராட்டம் நடத்துகிற மாதர் சங்கம் இப்போ என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்தில் இருக்கிறாங்களா, இல்லை டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. மாதர் சங்கத்தை பற்றி அவர் என்ன நினைச்சாருன்னு எங்களுக்கு தெரியலை. இதே இடத்துல சில மா ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை ஏமாத்தின போது ஒரு கம்ப்ளைண்ட்டை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரசியலில் தலைமை தாங்கிறதுக்கு ஆண்மகன் தான் வரணுங்கிற மாதிரி ஒரு பிற்போக்கான கருத்தை சொன்னார். அப்போ எங்களுடைய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய அகில இந்திய பொது தலைவர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய வாசிகி அவர்கள் அதற்கு எதிர்த்து ஒரு செய்தியை கொடுத்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சி தலைவர், பெண்கள் அவருடைய கட்சியிலும் பெண்கள் இருக்கிறாங்க, அதுல என்ன பாதுகாப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு பெண்கள் குறித்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு விஷயங்களை பேசுறதுங்கிறது தொடர்ச்சியாக அவருக்கு இருக்கு. அவர் பேசினா பல மணி நேரம் பல்வேறு விஷயங்களை பேசுவார். ஆனா பல விஷயங்களை அவர் பேசுற போது அவருடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் என்ன செஞ்சங்கிறது ஒருபோதும் பேசுனது கிடையாது. ரிதன்யாவுக்காக மாதர் சங்கம் எங்க போச்சுன்னு அவர் கேட்டதுல எங்களுக்கு சந்தோஷம்தான். பெண்கள் அமைப்புகள் போராடணும்னு அவர் சொன்னதுல தப்பு இல்லை. நாங்க எங்க இருந்தோம்? இறந்த அன்னைக்கு அடுத்த நாள் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை சந்திப்பதற்கு எங்களுடைய அகில இந்திய மாதர் சங்கத்துடைய தலைவராக இருக்கிற ராதிகா உள்ளிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாதர் சங்க தலைவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் வந்து திருப்பூர்ல நடத்தினோம். இது எல்லா சமூக வலைதளங்களும் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான். இவர் பேசுற விஷயம் வந்து நாங்கள் அங்கே இருந்ததை எங்க நாங்கள் வந்து வெளிப்படுத்துகிற ஒன்று. ஆனால் எங்கே போச்சுன்னு கேட்கக்கூடிய சீமான் எங்கே போனாரு?
அவர் ரிதன்யாவுக்காக போராடினாரா? வரதட்சணை கொடுமைக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தாரா? ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருப்பாரா? ஜனநாயக மாதர் சங்கம் பத்திரிகை செய்தியும் கொடுத்தோம், பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சோம், ஒரு கண்டன போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். சமூக ஊடகங்கள்ல எங்களுடைய கண்டன போஸ்டர் எல்லா இடங்களையும் போயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆக இது வந்து ஒரு மோசமான, அவர் வந்து அக்கறையோட பேசியிருந்தா பரவாயில்ல, மாத சங்கத்தையும் கஞ்சாவையும் கொகையும் குடிச்சிட்டு என்ன மயக்கத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி எல்லாம் ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ஆணாதிக்க சிந்தனை. அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம், அவதூறாக பேசின விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். அதை வந்து வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கண்டிக்கிறோங்கிறது தான். இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், நம்முடைய ஆணையர் உள்பட இதில் கண்டிப்பாக அவர் மீது வழக்கு பதிவு பண்ணும். இதில் சொல்லக்கூடிய கூடுதல் விஷயம் என்னன்னா, அவர் பேசின எல்லா விஷயங்களும் எல்லா தொலைக்காட்சிகளும் வந்திருக்கு, யூடியூப் உள்பட எல்லா இடங்களிலும் போயிட்டே இருக்கு. இது வந்து பெண்கள் முன்னேற்றத்துல, பெண்கள் பெண்களுடைய விடுதலையில அக்கறையோட பேசுகிற, பெண்கள் மீதான வன்முறைக்கு வருமான வலுவான குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகளுடைய பெயரை அவர் வந்து சமூக ஊடகங்கள்ல தவறாக பேசுறாரு, அது வந்து பரவுதுங்கிறத நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். அதன் அந்த தொலை சா தொலைத்தொடர்பு சாண சாதனங்கள், சமூக வலைதளங்கள் மூலமாக இப்படி பெண்கள் குறித்து இழிவாக பேசுவதற்கு எதிராக ஒரு வலுவான ஒரு வழக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.